அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து பிரவீன் மேனன் சார் இருக்கார் இல்லையா, அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க ஒய்ஃபு வந்து சுவாமிக்கு வந்து கேக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவங்க வீட்டில் போய் செம்மையாக வந்து ஃபன் பண்ணிட்டு அவங்க பயங்கரமாக வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து Praveen Missus Mister Missus Praveen Menon YouTube channel இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து இதை போட்டிருந்தாங்க. செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒய்ஃபு சாய் பிரமோதித்தா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கேக் கட் பண்ணி கேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து சுவாமி வந்து சாப்பிட்றாரு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா, தீஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு சூப்பராக வந்து செம்மையாக வந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காஸ்டியூம் பார்த்தீங்களா, நம்ம சுவாமி அந்த அதாவது ஜெயிலில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க இல்லையா, அதனால் அன்னைக்கு ரெண்டு நாள் இவர் வந்து தூக்கி கட் பண்ணியிருந்தாங்க. அப்போ இவங்க வந்து இவர் வந்து இந்த வேலை பண்ணியிருக்காருங்க. அதுதான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அந்த ரெண்டு நாள் நமக்கு வந்து மகாநதியில் வரல இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து இங்கே வந்து குக் பண்ணி சாப்பிட்ருக்காரு நம்மளோட சுவாமி அப்படிங்கிறதான். ஆனால் அந்த இடத்துல டைரக்டர் இருக்காரு, அவர் சீரியல் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரா, விஜய் கூட கான்வர்சேஷன் வச்சுட்டு இருந்தாரா அப்படின்னு சொல்லி தெரியல. சூப்பராக இருக்குது பார்க்கும்போது, நல்லா இருக்குது. ரெண்டு பேர் எல்லாருமே வந்து ஜாலியாக பேசிட்டு சூப்பராக வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்தவே வந்து அவ்வளோ அழகாக வந்து இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்கிறாரு. அது உண்மையாக பொய்யான்றது பிரவீன் சார் சாப்பிட்டு அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அவர் வந்து அதை சொல்லுவார் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஆனால் சுவாமி சொல்கிறாரு.